வாயில் பச்சையம்மன் கோவில். ஃபஸ்ட்டு கோமாதா கோமாதா தரிசனம். அம்மனுடைய முதல் தரிசனம் இது, கோமாதா தரிசனம். அம்பாள் நினைத்த காரியத்தை எல்லாம் நல்லபடியாக நடத்தி கொடுக்கும் எங்கள் குல தெய்வம் பச்சை வழி மாரியம்மன். நினைத்த காரியத்தை அணு அளவும் செய்து கொடுப்பவள் பச்சை வழி மாரியம்மன். பார்வதி அம்மனின் அவதாரம் பச்சை வழி மாரியம்மன். அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி, எங்கும் இருப்பவள் ஆதிபராசக்தி அவள், பிரம்மாண்ட நாயகி அவள், குல தெய்வமாய் வாழும் பிரம்மாண்ட நாயகி. மேல்மலையனூரம்மா, காஞ்சி காமாட்சி, மதுரை மீனாட்சி, காசி விசாலாட்சி, அகில உலகம் காக்கும் எங்கள் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி பச்சை வழி மாரியம்மா. திருமுல்லை வாயில் அமர்ந்திருக்கும் வேண்டியதை தரும் ஆதிபராசக்தி பச்சை வழி மாரியம்மன். உலகத்தை காக்கும் தேவி ஆதிபராசக்தி அவள் பச்சை வழி மாரியம்மன். உலகெங்கும் வாழும் ஆதிபராசக்தி. ஓம் சக்தி பராசக்தி. அம்மனின் படைத்தளபதிகள் வாசிடர் செம்முனி, கரிமுனி, விஸ்வமித்ரமுனி, வேதமுனி, நாரதரமுனி, வியாசர முத்துமுனி, வியசக்கம் லாடமுனி, பரசார ஜடாமுனி. அம்முனியின் படைத்தளபதிகள் முனீஸ்வரன்கள். நினைத்த காரியத்தை நல்லபடியாக நினைத்து கொடுக்கும் அந்த அகிலாண்ட கோடி பார்வதி தேவியின் படைத்தளபதிகள். முனீஸ்வரர்களை படைத்தளபதி வால் முனீஸ்வரன், வால் முனீஸ்வரன், வால் முனீஸ்வரன். விராட் ஸ்ரீ வீரமுத்து பகவான் கருவறை சன்னதி. நினைத்ததை அருளும் பச்சை வழி அம்மனுடைய காவல் தெய்வங்கள். பச்சை அம்மனுடைய கோபுர தரிசனம், கோடி தரிசனம், அம்மனுடைய தரிசனம்.
சனீஸ்வர பகவான் சன்னதி நம் பச்சைவெளி கோவிலில் அமர்ந்திருக்கும். கருட பகவான் அம்மன் காவல் தெய்வமாக மேலே அமர்ந்திருக்கிறார் கருட பகவான். பச்சையம்மன் கோவில் தரிசனம். பச்சையம்மன் கோவில் தரிசனம். ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கோவிலுக்கு வந்துள்ளனர். ஆடி முதல் வாரம்.
நாற்பது ரூபாம்மா. ஒன்று ஒன்று வேணுமா? அம்மா, ஒன்று வேணுமா?
அம்மனுக்கு முதல் பொங்கலாக பச்சைவழி அம்மனுக்கு ஸ்ரீ கண்கண்ட தெய்வம் ஐயப்பா சேவா ட்ரஸ்ட் ஐயப்பனின் அருளால், இந்த பச்சைவழி நம்ம அருளால் எங்கள் குல தெய்வம் அம்மனுக்கு முதல் பொங்கலாக திருமுல்லைவாயில் பச்சைவழி அம்மனுக்கு பொங்கல் பொங்கல் படையல் அம்மனுக்கு முதல் முதல் படையலாக அம்மனுக்கு சாத்தப்பட்டது.
திருமுல்லைவாயிலிருந்து பச்சையம்மன் கோயிலேருந்து பேசுகிறோம். இங்கே குலதெய்வமாக விளங்கும் எங்கள் பச்சையம்மன் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அம்மா பார்வதியோட அவதாரம் தான் அவங்க பச்சையம்மன். நீங்கள் கேட்கும் வரங்களை வந்து அம்மா கொடுப்பா. நீங்கள் என்ன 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 வேண்டுறீங்களோ அதைபடி அம்மா பச்சையம்மா வந்து உங்களுக்கு வந்து எல்லா குறைகளையும் நீக்கி குழந்தை வரம் எல்லா வரையுமே கொடுப்பா அம்மா. கல்யாணத்து கல்யாண குறையிலேருந்து நீங்கள் என்ன நினச்சி வேண்டீங்களோ அம்மா எல்லா குறையும் தீர்த்து அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அம்மா பராசக்தி எல்லா அருளையும் தந்து மக்களுடைய குறைகளை தீர்த்து வீரம் புகழோடு செல்லத்துற வாழை எங்கள் அம்மா பச்சையம்ம அம்மா அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அம்மா.
தொள்ளாயிரம் வருஷம் பழமையான பச்சையம்மன் மன்னாதீஸ்வரர் பச்சையம்மன் கோயில் திருமுல்லைவாயல், சென்னை அறுபத்தி ரெண்டு. குழந்தை இல்லாதவங்களுக்கு வேண்டிக்கிட்டு வந்து தொட்டில் கட்டினாங்கன்னா குழந்தை பிறக்கும். அம்மனுடைய அருளால் ஒன்பது வாரம் சுற்றினாங்கன்னா மாங்கல்ய பாக்கியம் கிடைக்கும். செல்வ வளம், நீர் வளம், நில வளம்லாம் கிடைக்கணும்னா பதினோரு வாரம் சுற்றி அம்மனை பூஜை புனஸ்காரம் பண்ணால் எல்லா சாமமும் கிடைக்கும். மற்றபடி வெளியூர்லேருந்து வராங்க பக்தர்கள்லாம். முக்கியம் திருமுல்லைவாயலில் மன்னாதீஸ்வரர் பச்சையம்மன் கோயில், ஈஸ்வரன் கோயிலும் இருக்குது.
ஆ
பழமையான கோயில் இருக்குது. அதனால பக்தர்கள் கூட்டங்கள் அதிகமாகவும் வரும். ஆடி மாதன்றதுனால மக்கள் கூட்டம் அளப்பரிய இருக்கும். எல்லா சாமமும் கிடைக்கும் பச்சையம்மன் வணங்கினா.
சரி, ஆ ஓகே சாமி சார். ஓம் சக்தி பராசக்தி.
பச்சைமாப்பா, எங்களுக்கு வந்து பாண்டிச்சேரி கிட்ட சீக்கிரம் குப்பம்.
ஆ ஆ
அதே இங்கே பச்சைமா தான் என் பொண்ணுக்கு இங்கே பச்சைமா கோயில் தான்.
ஆ
அதனால எங்கள் குலதெய்வத்தை இங்கே வேண்ட வந்தோம்.
ஆ
பொங்கல் வைப்போம் வருஷம் வருஷம். என் பொண்ணு பாட்டி வைப்பா, புடவை செலுத்துவா, எல்லாமே நம்பிக்கை தான்.
ஆ
நம்பிக்கை வைக்கணும், சாமி மேலே நம்பிக்கை வைக்கணும். நம்பிக்கை வச்சா எல்லாருமே நல்லா இருக்கும்.
நல்லா
ரெண்டாவது பொண்ணுக்கு இங்கே பச்சைமா தான். அதனால நல்லா இருக்கிறோம். அந்த அம்மா இன்னைக்கு வரைக்கும் எங்களை கைவிடலை. எல்லாரும் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
நம்புங்க, சாமி இருக்கு நம்புங்க, பச்சைமா இருக்கா நம்புங்க.
ஓகே, ஓம் சக்தி பராசக்தி. சொல்லுங்க.
இந்த திருமுல்லைவாயில் கோயில் வந்து எங்களுடைய குலதெய்வ கோயில்ன்றதுனால இப்போ பௌர்ணமி பௌர்ணமி வரலாம் அப்படின்றதுனால பௌர்ணமி பௌர்ணமி வந்துட்டுருக்கோம்.
ஆ
இன்றைக்கி காலையில் கொஞ்சம் சீக்கிரமாகவே வரணும் அப்படின்ற வந்தோம். கூட்டம் எதிர்பார்த்தோம், ஆனால் இந்த அளவுக்கு கூட்டம் இருக்கும்ன்ட்டு எதிர்பார்க்கல. நல்லாவே கூட்டம் இருக்குது. ஸோ இந்த கோவிலுக்கு வந்து மன நிறைவோடு வந்தீங்கனாலே நீங்கள் எந்த ஒரு காரியம் எண்ணி வந்தீங்கனாலும் கண்டிப்பாக அது வந்து நிறைவேறும். அதில் எந்த ஒரு குறையுமே இல்லை. பச்சையம்மன்ற ஒரு வார்த்தை இருக்குது பார்த்தீங்களா, அது பசுமையான வார்த்தை. அது உங்கள் வாழ்வையில் வந்து பசுமையான எண்ணத்தையும் உங்கள் வாழ்க்கையே வந்து பசுமையாக மாற்றிடும். அந்த அளவுக்கு அந்த அம்மாவோட அருள் கண்டிப்பாக கிடைக்கும். நம்பி நீங்கள் உண்மையிலேயே வந்தீங்க வேண்டிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக அதோட பலன் கண்டிப்பாக இருக்குது. ஸோ அம்மனுக்கு வந்து மனமுருகி வேண்டிங்கன்னா கண்டிப்பாக மாற்றம் உண்டு.
thank you. நீங்கள் சொல்கிறீங்களா?
வில்லம்பு வாளுடன் விளங்கிடும் வேதகி வீர மனோகரி துர்க்கையளே. மங்கள ரூபிணி மாங்கல்யதாரணி மந்திர ஸ்வரூபிணி துர்க்கையளே.
பச்சையம்மன் கோபுர தரிசனம், கோடி தரிசனம். அம்பாள் ஓம் சக்தி பராசக்தி.
திங்களை சூடிடும் திரிபுர சுந்தரி தண்டினி தட்சிணி துர்க்கையளே. மங்கள ரூபிணி மாங்கல்யதாரணி மந்திர ஸ்வரூபிணி துர்க்கையளே. சிங்கத்தின் மேலெழும் திகம்பரி புரந்தரி சத்யஸ்வரூபிணி துர்க்கையளே. மங்கள ரூபிணி மாங்கல்யதாரணி மந்திர ஸ்வரூபிணி துர்க்கையளே. அஷ்டமி நவமியில் அருளிடும்.